எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுக்கிரனால் ஏற்படுத்தக்கூடிய மாளவிய யோகத்தால் மேச லக்னத்திற்கு ஏற்படும் சாதக பாதகங்களை விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேச லக்னத்திற்கு ஏழாம் கேந்திர வீடு, அதாவது சுக்கிரனுடைய துலாம் வீடு மேசத்திற்கு ஏழாம் கேந்திர வீடாக வரும். ஆகவே அங்கிருந்து கொண்டு ஆட்சி பலம் பெற்று மாளவிய யோகத்தை இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் உருவாக்குகிறார். பொதுவாகவே மேசத்திற்கு, அதாவது மேசத்தின் அதிபதி செவ்வாய் இல்லைங்களா, அவருக்கு இயற்கையாகவே பாபத்துவம் பெற்ற கோள் சுக்கிரன். ஆகவே இந்த மேசத்திற்கு நன்மை செய்வாரா என்ற கேள்வி எழும் இல்லைங்களா. இந்த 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 அமைப்பை பார்த்தோன்னே அந்த கேள்வி முதலாவதாக நமக்கு வரும். அடுத்தபடியாக ஏழாம் பாவகம் என்பது கலஸ்தரஸ்தானம். சுக்கிரன் கலத்திரக்காரகன். ஆகவே கலத்திரக்காரகன் கலத்திரஸ்தானத்திலேயே இருப்பது காரகோ பாவனாஸ்தி என்ற நிலையை உண்டாக்கும். அதுவும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது வலுவான அந்த காரகத்தை நாஸ்தி செய்யக்கூடிய அந்த காரகோ பாவனாஸ்தி அமைப்பு உருவாகுமே. இது எந்த அளவில் நன்மை செய்யும்? முதல்ல மேஷ லக்னத்திற்கு இந்த அமைப்பு நன்மை செய்கிறதா அல்லது தீமை செய்கிறதா என்ற கேள்வியெல்லாம் வரும் இல்லைங்களா. பொத்தம் பொதுவாகவே காரகோ பாவனாஸ்தியை விடுத்து செவ்வாய்க்கு இவர் நண்பரா அசுபரா என்பதெல்லாம் விடுத்து ஏழாம் பாவகத்தில் இருந்து கொண்டு லக்ன பாவத்தை சுக்கிரன் பார்ப்பார். அதுவும் ஆட்சி பலம் பெற்று பார்ப்பார். பார்க்கும்போது பிறப்பே அவருடைய அழகான ஒரு கவர்ச்சியான உடல் வாகு, உடல் அமைப்பு, முகம் என்ற நிலையை பெற்றிருப்பவராக இருப்பார்கள். தன்னை அலங்கரித்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சர்வசாதாரணமாக 1 லட்சத்தை கூட காலி செய்யக்கூடிய, செலவு செய்வதில் ஒரு வரைமுறை இல்லாமல் செலவு செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். அதுபோலவே செலவு செய்ய வேண்டும், செலவு செய்கிறார்கள் என்பதன் பின்புறம் வருவாய் வந்தால் தான் செய்ய முடியும் இல்லைங்களா. அப்போ வருவாயும் அவர்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பாக இந்த மாளவிய யோகம் அந்த மேஷலக்னத்திற்கு உருவாக்கும். அதாவது வற்றாத செல்வம், வலுவான பொருளாதார நிலை என்றும் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அதுபோல அந்த வற்றாத செல்வம் மற்றும் வருவாயை வைத்து ஆடம்பர சொகுசு வாழ்க்கையை வாழக்கூடிய நபராக அவர்கள் இருக்கிறார்கள். சாதாரணமாக ஒருவர் ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு வாங்குகிறார் என்று சொன்னால் இவர் 1000 ரூபாய்க்கு வாங்குவார். இதுதான் இந்த மாளவிய யோக அமைப்பு உள்ளவருக்கும் இல்லாதவருக்கும் ஒரு சின்ன உதாரணம். அந்த அளவிற்கு மேச லக்னக்காரர்களுக்கு ஏழாம் பாவத்தில் இருந்து கொண்டு சுக்கிரன் இது போன்ற செல்வாக்கான ஒரு ஆடம்பர வாழ்க்கையும் தருகிறார். வேலை அல்லது தொழில் எது செய்து கொண்டிருந்தாலும் அதன் வழியாக நல்ல வலுவான வருவாயை தந்து அதன் மூலமாக ஒரு ஒரு ஆடம்பர வாழ்க்கை. ஒரே வார்த்தையில் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேச லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலிருந்து, அதாவது கேந்திரத்திலிருந்து, ஏழாம் கேந்திரத்திலிருந்து மாளவிய யோகத்தை உருவாக்கக்கூடிய சுக்கிரன் மேச லக்னக்காரர்களை சொகுசாக வாழ வைக்கிறார், ஆடம்பர வாழ்வை தருகிறார். இது ஒரு முதல் அமைப்பு. அடுத்த நிலையாக இப்போ நம்ம அந்த பாபத்துவ அமைப்புக்கு வரலாம். ஏழாம் பாவகத்தில் சுக்கிரன் இருந்து கொண்டு காரகோ பாவனாஸ்தியை என்ற ஒரு பாவ அமைப்பை உருவாக்குகிறார். அதுபோல் மேசத்திற்கு, அதாவது செவ்வாய்க்கு இவர் பாபர் என்ற நிலையில் அவர் ஆட்சி பெறுவது எந்த அளவுக்கு நன்மைகளை செய்கிறது அல்லது செய்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கு விடை தரணும் அப்படின்னு சொன்னோம்னா, கண்டிப்பாக காரகோ பாவனாஸ்தி அமைப்பு என்பது பலருக்கு வேலை செய்திருக்கிறது என்பதை நான் பல ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. ஆகவே தனித்து எவருடனும் சேராத சுக்கிரன் ஏழாம் பாவகத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது, அது மாளவிய யோகத்தை உருவாக்கி இருந்தாலுமே கூட தாமச திருமணம், நல்ல வேலையில் இருப்பார், அழகான தோற்றம் கொண்டவர் தான், ஆனால் வாழ்க்கை துணை அமையாது, வரன் கிடைக்காமல் தேடி தேடி அலைந்து சலித்து போனவர்களையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதுபோல் ஒரு நிலையாக தன் அழகுக்கும் அந்தஸ்துக்கும் சம்பந்தமில்லாத ஒரு வாழ்க்கை துணை அமைவதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஒரு ஆண் இருக்கிறார், அவருக்கு இந்த அமைப்பு இருக்கிறது என்று சொன்னால் அழகாக இருக்கிறார், ஆனால் வாழ்க்கை துணை அவரை விட அழகில் குறைந்தவராக இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதுபோல் இந்த அமைப்பு இருக்கிறது, இந்த அமைப்பு இருந்தாலே பொதுவாக அழகான தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். ஒரு சில நிலைகளில் வேறு கிரக அமைப்பின்படி அழகற்ற தோற்றத்தை கொண்டவராக இல்லாமல் இருந்தாலும் அவருக்கு அழகான ஒரு வாழ்க்கை துணை அமைவதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் ஜாதகத்தில் மிக ஒரு விந்தையிலும் விந்தை, ஒரு புதிரான ஒரு விஷயங்கள். அந்த நிலையாக இந்த அமைப்பு மேஷ லக்னத்திற்கு சொகுசான வாழ்வு தருகிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்ல வருவாயை தருகிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வருவாயை வைத்து ஒரு உடல் ரொம்ப கஷ்டப்படாமல் சொகுசாக வாழக்கூடிய வாழ்க்கையை அவர்கள் வாழுகிறார்கள் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வாழ்க்கை துணை என்ற வகையில், வாழ்க்கை துணை அதாவது திருமண வயதை எட்டும் போது இந்த திசை நடக்கும்போது விரைவில் அவர்களுக்கு வாழ்க்கை துணை வரன்கள் அமைவதில்லை, அலைகிறார்கள். அடுத்த நிலையாக இவர்களுக்கு அழகிற்கும் அந்தஸ்திற்கும் சம்பந்தமில்லாத ஒரு வாழ்க்கை துணை அமையப்பெறுகிறது. அது அப்பொழுது தெரியாது, வாழ்க்கை ஆரம்பித்த பிறகு அந்த கேள்விகள் வரும், அதில் சில பிரச்சனைகளும் வரும்படியாக இருக்கிறது. சிலருக்கு எடுத்தெடுப்பிலே நல்ல வரன் அமைந்து விடுகிறது.
தன் தகுதிக்கும் அளவுக்கும் பொருத்தமான ஒரு வாழ்க்கை துணை அமைந்து விடுகிறது. ஆனால் அவருடைய வாழ்க்கை நிம்மதியாக போவதில்லை என்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆக மொத்தத்தில் சொகுசான வாழ்க்கையை தந்து நிம்மதியற்ற இல்லறத்தையும் தருகிறார் என்பதுதான் இந்த மேஷ லக்னத்திற்கான மாளவியோக அமைப்பு. சரி, தனித்து இருந்தால் இந்த பிரச்சனைகளை அந்த காரகோ பாவனாஸ்தி மற்றும் லக்னத்திற்கு அசுபர் என்ற நிலைகள் செய்கிறார். இவரோடு புதன், இவருடைய அதாவது சுக்கிரனுடைய நட்புக்கோள்கள் பட்டியலில் புதன் சுபர், அவரோடு சேரும்போது என்ன செய்கிறார் என்று சொன்னால் அப்பொழுது இந்த நிலை மாறுகிறது. அந்த திருமணம், திருமணத்திற்கு பிந்தைய அந்த வாழ்க்கை இதெல்லாம் மாறி ஒரு நல்ல சௌகரியமாக அமைகிறது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆகவே மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் தனித்து ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறுவது நன்மை அல்ல. அவரோடு குருவோ சந்திரனோ அல்லது புதனோ சுபர்கள் இணைவது நல்லது. இல்லை என்றால் அந்த யோகம் பங்கமாகிவிடும். குரு இணைவது கூட சிறப்பாக சொல்லப்படுவதில்லை சில நேரங்களில். ஏனென்று சொன்னால் இருவரும் நேர் பகைவர்கள் எனும் தத்துவத்தின் அடிப்படையில் முதல் தரமாக இவரோடு புதன் இணைந்திருந்தால் நன்மை, இரண்டாம் தரமாக சந்திரன் இணைந்திருந்தால் நன்மை. மற்றபடி வேறு யார் மற்ற கிரகங்கள் எது இணைந்திருந்தாலுமே அது அந்த யோகத்தை பங்கப்படுத்தக்கூடிய அமைப்பு தான். சரிங்களா? ஆக மொத்தத்தில் மேச லக்னத்திற்கு சுக்கிரன் மாளவிய யோகத்தின் வாயிலாக வாழ்க்கை துணை தேர்வு செய்வதில் அல்லது திருமண வாழ்வில் குழப்பம் என்ற எதிர்மறை விஷயங்களை செய்கிறார். அதே சமயம் கலைத்துறையில் ஆர்வத்தை உண்டாக்கி அதில் சிறந்து விளங்கவும் செய்கிறார். சில ஒரு குறிப்பிட்ட ஒரு கலைத்துறையில் நிபுணத்துவம் பெற்ற நபராக உருவாக்கி, கலைத்துறை என்று சொன்னால் அது சினிமாவாக இருக்கலாம் அல்லது நாட்டியம் அல்லது வேறு வகையான துறைகள். மொத்தத்தில் கலைத்துறை என்பது சினிமா மற்றும் கலைத்துறை சார்ந்த ஏதேனும் ஒரு துறையில் நிபுணத்துவமாகி பிரபலமாக்கி அதன் மூலமாக மிகப்பெரிய வருமானங்களை கொடுத்து அந்த வருமானங்களை வைத்து ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ வைக்கிறார். நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய சினிமா துறையில் பிரபலமான தொகுப்பாளர்களாக இருக்கட்டும், சினிமா துறையில் வேறு கதாநாயகன் கதாநாயகி என்ற நிலையில் இருப்பவர்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு நாட்டியம் அல்லது வேறு கலைத்துறையில் நிபுணத்துவம் பெற்ற நபர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த அமைப்பு இருக்கிறதோ இல்லையோ, நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். அவர்கள் அந்த கலைத்துறையின் வாயிலாக மிகப்பெரிய செல்வங்களை ஈட்டி சொகுசான வாழ்க்கையை வாழுகிறார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய குடும்ப நிலையை எடுத்துக்கொண்டால், அதுவும் இப்போ தற்சமயம் நிறைய விவாகரத்துகள் நடப்பதை நாம் டிவியிலும் செய்தித்தாள்களிலும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
அவர்களுக்கு அந்த அமைப்பு இருக்கிறதா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இது மாதிரி உதாரணத்துக்காக சொல்கிறேன், இது மாதிரி தான் அந்த மேசலக்னத்திற்கு சுக்கிரன் ஏற்படுத்தக்கூடிய அந்த மாளவிய யோகம் தனித்து ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு இருக்கிறது என்பதை பார்த்திருக்கிறோம். அவரோடு நான் சொன்ன அந்த புதன் சந்திரன் இணைவு பெறும்போது அது மாதிரியான துர் அமைப்புகளை தருவதில்லை. சொகுசான வாழ்க்கையிலும் குறை வைப்பதில்லை, நிம்மதியான இல்லறத்திலும் குறை வைப்பதில்லை என்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே ஒரு நூலிலையில் இந்த யோகம் மேசலக்னத்திற்கு திருமண வாழ்க்கையில் பெரும் குழப்பத்தையும் பெரும் நிம்மதியும் வழங்குகிறது. அது அந்தந்த ஜோதிடர் கணிக்கும் விதத்தில் தான் அந்த பலன் இருக்கிறது என்பதற்காக இந்த உதாரணத்தை சொல்கிறேன். இது சுக்கிரன் மேஷ லக்னத்திற்கு வழங்கக்கூடிய மாளவிய யோக அமைப்பு சாதக பாதகங்கள். அடுத்த வீடியோக்களில் ரிஷப லக்னத்திற்கு மாளவிய யோகம் இது மாதிரியான பலன்களை செய்கிறது என்பதை பார்ப்போம். நன்றி.